نحمده ونصلي على رسوله الكريم. قال النبي صلى الله عليه وسلم: خير الناس أنفعهم للناس، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய கனவான்களே, பெரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், நீண்ட நேரமாக எல்லோரும் அமர்ந்திருக்கிறீங்க. அல்லாஹ் தாலா உங்களுடைய இந்த அமர்வுக்கு கபூல் செய்வானாக. கண்ணியத்திற்குரிய கனவான்களே, பெரியவர்களே, பல துறைகள் சம்பந்தமாக நமக்கு முன்னாடி பல துறைகள் சம்பந்தமாக நமக்கு முன்னாடி இங்க உலமாக்கள் விளக்கமாக பேசுறாங்க. கனவான்களே, பெரியவர்களே, தீனுடைய எந்த ஒரு வேலையும் இருக்கிறது, இது சடங்கு அல்ல. வழக்கமாக செய்து கொள்ளலாம், நேரம் கிடைச்சா செய்து கொள்ளலாம், எப்படி வேணும்னாலும் செய்து கொள்ளலாம் என்பது தீனுடைய வேலை இல்லை. மாறாக தீனுடைய ஒவ்வொரு வேலைகளுக்கும் ஒரு முறைகள் இருக்கிறது. எப்போது அந்த வேலைகள் முறையோடு செய்வோமோ நிச்சயமாக அந்த வேலைகள் அல்லாஹ் தாலா உதவி செய்வான், நிச்சயமாக அல்லாஹ் தாலா முன்னேற்றம் கொடுப்பான், நிச்சயமாக அல்லாஹ் தாலா இலக்கை அடைய வைப்பான். பெரியோர்களே, சகோதரர்களே, அந்த திட்டங்கள் ஒரு இலக்கு, ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு ஆரம்பமும் இருக்கிறது, ஒரு இலக்கும் இருக்கிறது. ஆரம்பமும் இல்லாம வேலைகளும் இல்லை, இலக்கு இல்லாமையும் வேலை இல்லை. அப்போ நம்முடைய வேலைகள் எத்தனை துறைகள் ஜமியத்துல் உலமா சம்பந்தமாக இருக்கிறதோ அத்தனை வேலைகளுக்கும் ஆரம்பம் இலக்கு இருக்கிறது. அதற்கு அடிப்படையான ஒரு வேலை, அடிப்படையான ஒரு விஷயம், இது எல்லா வேலைகளும் ஆரம்பம் ஆகணும் என்பதாக சொன்னால் அதற்கு அடிப்படை மாடல் வில்லேஜ் என்பதாக இந்த துறை இருக்கிறது. மாடல் வில்லேஜ் அப்படின்னு சொன்னா நல்ல கட்டிடங்கள் கட்டுறதோ அல்லது அந்த மெஹல்லால அலங்காரம் செய்வதோ இல்லை. மாறாக மாடல் வில்லேஜ் அப்படிங்கிறது ஒவ்வொரு மெஹல்லால ஒவ்வொரு வீடுகளையும் தீன்படி வாழக்கூடியவர்களாக மக்கள் ஆகணும். அதே போல உலக வாழ்வில அவங்க முன்னேற்றம் அடையணும். மொத்தத்துல நம்முடைய ஒவ்வொரு மெஹல்லாவுடைய ஒவ்வொரு மஸ்ஜிதும் சமூகமயமாக மாற்றணும்.
நம்முடைய மஹல்லாவுடைய ஒரு பள்ளி இருக்குது அப்படின்னு சொன்னா அங்க எல்லா வேலைகளும் நிகழும். வெறும் அங்க தொழுகை மட்டும் இல்லாம, ஒரு அமல்கள் குர்ஆன் ஓதுவது மட்டும் இல்லாம, பள்ளிக்கு வந்தா நம்முடைய மசாயில்களுடைய ஹல் இருக்கிறது, தீர்வு இருக்குது என்பதாக மக்களிடத்துல அந்த நம்பிக்கை வரும். அந்த அடிப்படையில நம்முடைய மொஹல்லாவுடைய ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு மஸ்ஜிதுடைய பொறுப்புதாரிகளும் இந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கிறோம். அதுதான் மாடல் வில்லேஜ். இப்படி நாங்க ஒவ்வொரு வேலைக்கும் திட்டத்தோட செஞ்சோம், ஒரு இலக்கோட செஞ்சோம் அப்படின்னு சொன்னா என்ன பலன்கள் கிடைக்கும்? அதான் ஸ்கிரீன்ல தெரியுது. முதல் பலன் என்ன அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு பகுதியின் தீன், கல்வி மற்றும் பொருளாதார நிலைமை எந்த நிலையில் உள்ளது என்பதை சர்வே மூலம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். சர்வே செய்யாமல் இருந்தால் அதுவும் சொல்லப்பட்டிருக்குது, நமக்கு உண்மையான நிலை தெரியாது, யூகங்களாக மட்டுமே இருந்துவிடும். அங்க வேலைகள் அதிகமாக செய்வோம், என்னென்னமோ செய்வோம், ஆனா அதோட இலக்கே தெரியாம நாங்க வேலை செய்து கொண்டிருப்போம், ஒரு யூகமா அந்தாசே காம் கர்த்தே. அப்படி செய்யாம நாங்க சர்வே ஒரு மாடல் வில்லேஜுடைய வேலைகள் அந்த செயல்முறை நாங்க ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொன்னா இந்த முதல் பலன் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த தீன், கல்வி, பொருளாதார ரீதியாக இந்த மூணு விஷயத்துக்கும் யார் யாருக்கு எப்படிப்பட்ட தேவைகள் இருக்குன்னு சொல்லி நாங்க அறிந்து கொள்ளலாம். இரண்டாவது பலன் என்ன? அதே விஷயம் தான் கொஞ்சம் விளக்கமாக சொல்றாங்க. சரியான தகவல்கள் கைக்கு வந்தவுடன் அதனை அடிப்படையாக கொண்டு தீன் பணிகள் எங்க மொத்த பிள்ளைகள் போகாம இருக்கிறாங்க, எந்த வீட்டுல ஆண்கள் குர்ஆன் ஓதாம இருக்கிறாங்க, பெண்கள் குர்ஆன் ஓதாம இருக்கிறாங்க, இப்போ ஹஜ்ரத்லாம் சொன்னாங்க இஸ்லாஹ் மாஷரா சம்பந்தமாக, இப்படி எந்தெந்த ரீதியில தீனுடைய எந்த தரத்துல அந்த வீடு குடும்பம் இருக்கிறது என்பதாக நாங்க தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இவைகளுக்கான திட்டமிடல் தெளிவாகவும் பயனுள்ளதாகவும் செய்ய முடியும் மாடல் வில்லேஜ் இந்த வேலையை கொண்டு. இவ்வாறு செயல்படும் போது வேலைகள் எளிமையாகவும் சீர்படுத்தப்பட்டதாகவும் மாறும். நாங்கள் நிறைய வேலைகள் செய்ய விரும்புகிறோம், ஆனா எப்படி செய்யணும், என்னென்ன செய்யணும் ஒரு திட்டம் இல்லாத காரணத்தினால நாங்க செஞ்சு செஞ்சு என்னன்னு சோர்வடைஞ்சிடும். ரொம்ப செஞ்ச மாதிரி சில தடவை எப்படி யோசிக்கிறோம், ரொம்ப செஞ்ச கொஞ்சம் செஞ்சுட்டு நிறைய செஞ்ச மாதிரி யோசிக்கிறோம். சில தடவை ஒண்ணுமே செய்யலைன்னா கூட நிறைய செஞ்சுட்டோமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறோம். அது காரணம் என்ன அப்படின்னு சொன்னா நம்ம இடத்துல அந்த பிளான் இல்லை. மூன்றாவது பலன் என்ன? சர்வே மூலமாக யார் தீன் கற்க தேவைப்படுகின்றனர், யாருக்கு பொருளாதார உதவி தேவை, எந்த வீட்டில் கல்வி ஊக்கத்தொகை தேவை, இது போன்ற மிக முக்கிய தகவல்களை தெளிவாக அறிந்து கொள்ளலாம். இங்க ரெண்டு மூணு விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. சர்வே ஃபார்ம்ல நாங்க ஜமியத்துல் உலமா சார்பாக எத்தனை பல விஷயங்கள் கொண்டு வரப்படுகிறது. எத்தனை பேர் படி படிச்சுட்டு இருக்காங்க, டென்த்து படிச்சவங்க, காலேஜ் படிக்கிறவங்க எத்தனை பேர், வேலை இல்லாதவங்க எத்தனை பேர், வீட்டுல ஆதார் அட்டை இல்லாதவங்க எத்தனை பேர், ரேஷன் கார்டு இல்லாதவங்க எத்தனை பேர், இது எல்லாமே சர்வே ஃபார்ம்ல வரும். எத்தனை பேருக்கு ஓட்டர் ஐடி இல்லை, இதெல்லாம் இன்னைக்கு எஸ்ஐஆர் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம கண்டுக்கிட்டு அதனுடைய முக்கியத்துவங்கள். ஆனா இது சர்வே ஃபார்ம்ல முதலில் நம்முடைய பெரியவங்க இந்த விஷயங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்ஷால்லா இந்த வேலைகளை நாங்கள் செயல்முறைப்படுத்துவோம் அப்படின்னு சொன்னா பிற்காலத்துல நம்முடைய முஸ்லிம்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு மஹல்லா அமையும். நான்காவது, சர்வே மூலம் நம் பகுதிகள் தீன் கல்வி மற்றும் சமூக ரீதியில் மேம்பாடு அடையும் பாதைகளை சரியாக அமைத்துக் கொள்ள முடியும். இதை எப்படி செயல்படுத்துறது, இத்தனை விஷயங்கள் இருக்கிறது, செயல்படுத்துற முறை என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ சர்வே எடுக்கிறதுக்கு முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, பள்ளிவாசலுக்கு நாங்க போகணும். ஒரு மஹல்லால நாங்க சர்வே எடுக்கணும் அப்படின்னு சொன்னா முதல்ல அந்த பள்ளிக்கு போகணும். அந்த பள்ளிக்கு போய் பள்ளிவாசல் பொறுப்பு பொறுப்புதாரத்துல அனுமதி பெறுது. அனுமதி இல்லாம நாங்க மஹல்லா ஏதோ ஒரு மஹல்லால போய் சர்வே எடுத்தோம் அப்படின்னு சொன்னா, சர்வே எடுப்போம், யார் யாரோ ஏதேதோ கேள்விகள் கேட்பாங்க, பல பேர் தவறாக எண்ணிக்கொள்வாங்க. இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம பேரை சொல்லி பல பேர் தவறாக அதை பயன்படுத்திக் கொள்வாங்க. அதனால நாங்க என்ன செய்யணும், பள்ளியில அனுமதி கேட்டுட்டு, ரெண்டாவது விஷயம், இந்த சர்வே நடவடிக்கை பள்ளிவாசல் மேற்பார்வையிலும் அனுமதியும் நடைபெறுகிறது என்று ஒரு அறிவிப்பு பள்ளிவாசல் இருந்து எழுதி கொள்வது. ஒரு லெட்டர் பேட்ல, அதாவது பள்ளியுடைய அந்த லெட்டர் பேட்ல என்ன செய்யறது, நம்ம ஒரு அனுமதி, நாங்க சர்வேக்காக பள்ளி அனுமதி கேட்டுக்கொண்டுதான் இந்த மக்கள் உங்க வீட்டுக்கு வராங்க என்பதாக ஒரு அனுமதி லெட்டர் எழுதி கொள்வது. மூன்றாவது, சர்வே சர்வே எத்தனை நாட்களில் முடிக்கப்படும் என்பது குறித்து நிர்ணயித்தல். சர்வேங்கிறதே ஒரு திட்டம் தான், ஒரு பிளான் தான். அந்த பிளானுக்கே ஒரு பிளான் இல்லை அப்படின்னு சொன்னா அந்த வேலை பூர்த்தி ஆகாது. அப்ப சர்வே எடுக்கணும்னு சொல்லி நாங்க எல்லாம் பிளான் பண்ணிட்டோம், ஆனா எத்தனை நாள்ல முடிக்கணும், எப்படி எத்தனை பேர் இருக்கணும், எதுவுமே ஒரு முறை இல்லை அப்படின்னு சொன்னா அந்த வேலை அப்படியே வருஷம் கணக்கா போயிட்டே இருக்கும், சர்வே ஆகாது. அதனால நாங்க சர்வே செய்யணும் அப்படின்னு சொன்னா ஒரு ஜமாத் அமைக்கணும். ஒவ்வொரு ஜமாத்லையும் மூணு பேர், உதாரணமாக முப்பது பேர் இருக்கிறாங்க நம்ம கிட்ட ஒரு டீம் அப்படின்னு சொன்னா ஒரு பத்து பேர், பத்து ஜமாத், மூணு பேர் கொண்டது ஒரு பத்து ஜமாத்து. அந்த மஹல்லால ஒரு முந்நூறு வீடுகள் இருக்கிறது அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு ஜமாத்துக்கும் முப்பது முப்பது வீடுகள் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் ஒரே வாரத்துல இந்த வேலைகள் லேசாக முடிந்துடும். அதனால இப்படி நாங்க திட்டம் செஞ்சு திட்டத்தோட மஹல்லாவுடைய சர்வே எடுக்கிறதுக்கு முயற்சி செய்யறது. மூன்றாவது சர்வே எத்தனை நாள், நான்காவது சர்வே நடத்த குழுக்கள் அமைத்தல், அதான் ஜமாத் அமைக்கணும்னு சொல்லப்பட்டது. அஞ்சாவது, இந்த சர்வே எப்படி செய்யணும், அது தவறாக எழுதியிருக்கிறது. கூகுள் ஃபார்ம் மூலம் படிவம் தயாரித்தல். கூகுள் ஃபார்ம்ல ரொம்ப லேசான ஒரு வேலை அது. அதுக்காக நம்ம மூணு பேர் கொண்ட ஜமாத் செய்யறோமே, அதுல அந்த டைப் செய்யக்கூடிய அந்த ஒரு வாலிபர்கள், படித்த ஒரு வாலிபரை ஒவ்வொரு ஜமாத்லையும் வைத்துக் கொள்வது. ஒவ்வொரு ஜமாத்லையும் ஒரு படித்த வாலிபர் அந்த ஃபார்ம் ஃபில் பண்ற அளவுக்கு ஒரு வாலிபரை நாங்கள் வச்சுக் கொள்வது. அதை கொண்டு கூகுள் ஃபார்ம்ல ஈஸியா ஒவ்வொரு விஷயமும் செய்யணும். அது கூகுள் ஃபார்ம் செய்யற முறை இருக்குது, நீண்ட நேரம் இல்லை நம்ம கிட்ட.
அல்லாஹ் சுருக்கமாக யாருக்கு அந்த கூகுள் ஃபார்ம் செய்ய தேவை இருக்கிறதோ, அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய ஜமியத் உலமாவுடைய அலுவலகம் ஆபீஸ் செயலக்கூடிய ஆபீஸ் இங்கே தான் இருக்குது. நம்ம மெஹல்லால இந்த இடத்துல தான் இருக்குது. யாருக்கு தேவைப்படுகிறதோ, எந்த மெஹல்லா வாசிகள் நம்முடைய மெஹல்லால சர்வே எடுக்கணும், வேலைகளை அதிகப்படுத்தணும், ஜமியத்துடைய ஒவ்வொரு துறையும் ஆரம்பிக்கணும், மக்தப் அதிகப்படுத்தணும், இஸ்லாம் மாஷோட வேலையை செய்யணும், இப்படி யார் யார் படிக்கல அவங்களுக்கெல்லாம் படிக்க வைக்கணும், டென்த்து டுவெல்த் எழுத வைக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறோமோ நம்ம சர்வே எடுக்கணும். அந்த சர்வே ஃபார்ம் யாருக்கு தேவைப்படுகிறதோ அவங்க இன்ஷா அல்லாஹ் எங்கள் ஆஃபீஸில் தெரியப்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் எங்கள் தயார் செய்து கொடுக்கப்படும். அல்லாஹ் தஆலா நம்ம எல்லோருக்கும் அமல் செய்ய தௌஃபீக் தருவானாக. சர்வே முழுமையாக எடுத்த பிறகு ஒரு மெஹல்லாவுடைய முழு கணக்கீடு நமக்கு முன்னாடி போகிறது. முழு கணக்கு, உதாரணமாக இது ஒரு சின்ன பள்ளியுடைய கணக்கீடு. ஃபாத்திமா மஸ்ஜித் பேர்னாம்பேட்டுடைய ஒரு சின்ன மெஹல்லா. அந்த மெஹல்லால மொத்த வீடுகள் நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு வீடுகள் தான் இருக்குது. மொத்த நபர்கள் நூற்றி தொண்ணூற்றி மூணு, நாற்பத்தஞ்சு வீடுகள். அதுல ஆண்கள் ஐம்பத்தி ஒன்பது, பெண்கள் அறுபத்தி எட்டு, ஒன்பது டு பன்னெண்டு வயசு ஆண்கள் ஆண் குழந்தைகள் பத்தொன்பது, அதே வயசுல பெண் குழந்தைகள் பதினாறு, மூணு டு ஒன்பது வயசு ஆண் குழந்தைகள் இருபத்தி ஒன்பது, அதே வயசுல இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் மூ ஒன்பது பிள்ளைகள். இப்படி ஒவ்வொரு விஷயம் இருக்கு. பள்ளிக்கு செல்லும் பிள்ளைகள் எத்தனை பேரு, பத்தாம் வகுப்பு எழுதாதவங்க எத்தனை பேரு, மக்தப் செல்லாத பிள்ளைகள் எத்தனை பேரு, நிஸ்வான் மதரசாவுக்கு இன்னும் சேராம இருக்க எத்தனை பெண் பிள்ளைகள், ஆதார் அட்டை எத்தனை பேருக்கு தேவை, பேன் கார்டு எத்தனை பேருக்கு தேவை, வாக்காளர் அட்டை எத்தனை பேருக்கு தேவை, ரேஷன் கார்டு எத்தனை பேருக்கு தேவை, ஹெல்த் கார்டு எத்தனை பேருக்கு தேவை, பர்த் சர்டிபிகேட் எத்தனை பேருக்கு தேவை. இங்க பாருங்க, பர்த் சர்டிபிகேட் அடிப்படையான விஷயம். ஆனா இங்க நாற்பத்தஞ்சு வீடுல இருபத்தி ஒன்பது பேருக்கு பர்த் சர்டிபிகேட் இல்லை. நாற்பத்தஞ்சு வீட்டுல இருபத்தி ஒன்பது பேர்கிட்ட பர்த் சர்டிபிகேட்டே இல்லை. இப்போ மெஹல்லால இது இது அடிப்படையான விஷயங்கள். அதே போல மெஹல்லால எந்தெந்த துறையில எத்தனை பேர் இருக்கிறாங்க. உதாரணமாக டிரைவர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க அந்த மெஹல்லால, ஒர்க்கர்ஸ் வேலைக்கு போகக்கூடியவங்க இருபத்தி ஒன்பது பேர் இருக்கிறாங்க, வேலை இல்லாதவங்க ஏழு நபர்கள் இருக்கிறாங்க, இது இல்லாம மற்றவர்கள் இரண்டு பேர். அது போல ஒவ்வொரு போதை அடிமையானவர்கள் நான்கு பேர், ஜக்காத் வழங்குபவர் நான்கு பேர், ஜக்காத் பெறுபவர்கள் முப்பத்தி மூன்று பேர், ஜக்காத் வாங்காதவர்கள் நாங்க வாங்குவோம், அவங்க தர்றதுக்கு த தகுதி இல்லை இருந்தாலும் வாங்கவும் தயாரா இல்லை, அப்படிப்பட்ட ஒரு நபர்களும் மாஷா அல்லாஹ் அஞ்சு பேர் இருக்கிறாங்க. விதவை ஓய்வூதியம் தேவைப்பட்டவங்க ஏழு பேர் இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயம் அது நம்ம மெஹல்லாக்கு என்னென்ன விஷயங்கள் தேவையோ அதை அந்த கூகுள் ஃபார்ம்ல நாங்க கொண்டு வரலாம். இதுல இருக்கிறது எல்லாமே அப்படியே கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை, இதுல இல்லாதது கொண்டு வரக்கூடாதுன்னு கொள்ளவும் இல்லை. நம்ம மெஹல்லாக்கு தேவை எப்படி என்னென்ன விஷயங்கள் தேவை இருக்கிறதோ அந்த விஷயங்கள் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் கூகுள் ஃபார்ம்ல தெளிவாக கொண்டு வரலாம். ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.